எத்தே எத்தே, அம்மா கூப்பிட்டா மட்டும் அப்படியே ஏன்னா கேட்ட புறாவிய காதையும் கேட்க மாட்டேங்க, ஒன்றும் கேட்க மாட்டேங்க, எதுவும் செய்யாதீங்கன்னாலும் சொல்லியாவது கேட்க மாட்டாவ. எத்தேய், எம்மா காது கேட்க மாட்டேங்கி. எத்தேய் கேட்க நான் பேசியது கேட்காத்தே.
நம்மள தான் கூப்பிடியாலோ? ஏட்டி ஒன்று எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், சத்தம் போட்டு பேசு சத்தம் போட்டு பேசுன்னு. ஏன் மவன் என்ன சுவாத்துக்கு தண்ணிக்கு இல்லாமையா போட்டு வைக்கேன்? பேச கூடவா உனக்கு சத்து கிடையாது? நல்லா தானே சாப்பிடிய, கொஞ்சம் சத்தம் போட்டு பேசினாதான் என்ன? கூப்பிடியதே காதுல விழுகாமல கூப்பிடியா?
செவிட்டு கிளவி அதுக்கு காது கேட்க மாட்டேங்கன்னு ஒரு நாளைக்கு நாளும் ஒத்துருக்கான்னு பாரு. நான் சத்தம் இல்லாமல் பேசியேனா அதுக்கு காது கேட்கலன்னு சொல்ல மாட்டேங்க செவிட்டு கிளவி. எத்தை கறிக்கு உப்பள்ளி போட்டியிலாத்தே. எத்தை மீன்கறி மீன்கறி ஏன் வாயை பாருங்க, வாய் அசைக்குது தெரியுதா? மீன்கறி என்னாச்சு பாத்தீங்களா?
மீன்கறியா? ஏட்டி நீ தானே அடுப்புல கூட்டி வச்சுட்டு போன, நான் கொஞ்சம் உப்பை மட்டும் அள்ளி போட்டு கலக்கி கொதிச்சோடனே ஆப் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன் டி. நீ தானே உப்பு போட சொன்ன.
ஏன் உப்பள்ளி போட்டுச்சா? ஏ கே செவிட்டு கிளவி உப்பு போடக்கூடாதுன்னு தானே சொன்னேன். நானே அரை அரைக்குறை மீன்கறி ஒரு வாரமாக அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு இன்னைக்கு தான் அவ ரெண்டு மீனை கழுவி தந்தா. அதை கொண்டு இது எப்படி குழம்பு வைக்கனே தெரியாமல் நம்ம லட்சுமி அக்கா அரைச்சி தந்த மசாலாவை அள்ளி ஊற்றி கறி வச்சேன். அதுலேயும் உப்பை போட்டு நாசமாக்கிட்டு கிளவி போட வேண்டாம் தானே சொன்னேன். செவிட்டு கிளவி எதுவும் செய்யாதனாலும் சும்மா இருக்க மாட்டேங்க. உப்பு அள்ளி கொட்டிவிட்டு இப்படி வாயில கூட வைக்க முடிய மாட்டேங்க மீன் கறியை. நீ எவா வீட்டில் கொண்டு வாசியில் சோறு வாங்கி சாப்பிடியதுன்னு தெரிய மாட்டேங்கி.
ஏன் டி?
ஏன்டி வாம்டின்ட்டு சும்மா இருக்க மாட்டேங்க. நீ கையங்கடையும் கட்டி போட்டு தான் போனது. உப்பு மிளகு டப்பாலாம் எங்கிட்டு தூக்கி ஒழிக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்கி. கறியும் வைக்கிறது கிடையாது, வைக்கிறது கறியும் நாசமாக்கி போட்டாராவுமா. எனக்கே சோறுங்கறி பொங்க தெரிய மாட்டேங்கி. அவள்கிட்ட இவள்கிட்ட பிச்சை எடுத்து மசாலா அரைக்க ஒரு ஆள், குழம்புக்கு வைக்க ஒரு ஆளுன்னு கிண்டி எடுத்து வச்சிருக்கேன். அதில் அள்ளி உப்பு போட்டு வச்சுட்டா. இனி வாயில் வைக்க முடியுமா? நீ மதியத்துக்கு யார் வீட்டில் போய் சோறு வைக்கிறது, யார் வீட்டில் போய் சாப்பிடியது?
நெட்டவள்ளி வயிற்று பசிக்கிட்டி சோறு எடுத்து போய் சாப்பிடுவான். சோறுங்கறியில பொங்குனியா? நேத்து கொண்டு வந்து மீன் என்ன டீ செஞ்ச?
எங்க எனக்கே மீன் கறி வைக்க தெரியாமல் உம்மாள்கிட்ட கொண்டு மீனெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி கொண்டு வந்தேங்க. பிறகு லட்சுமி அக்கா அரைச்ச மசாலா வச்சு குழம்பு வச்சேன். உங்கள் அம்மா அதில் உப்பள்ளி கொட்டிவிட்டாவங்க. இப்போ எப்படி சாப்பிடியது? என்னால் ஒன்றும் செய்ய முடிய சமாளிக்கவே முடிய மாட்டேங்கி.
எங்க அம்மா பள்ளி கொட்டினாவளா? அவியல் எதுக்கு கறி வைக்க விட்ட? நீ கறி வைக்க வேண்டியதானே? அவியலுக்கு தான் இப்போ வயசாயிட்டு காதும் கேட்க மாட்டேங்கி, கண்ணும் சரியா தெரிய மாட்டேங்கி. நீ அதை பார்த்து வைக்க வேண்டியதானே நெட்டவள்ளி?
எங்க சும்மா மண்டைக்கு வழி இல்லாத மாதிரி பேசாதிய. நான் வச்ச கறியில தான் உங்கள் அம்மா உப்பள்ளி கொட்டியிருக்காவ. இவையில யாராவது இப்போ அடுப்பங்கரைக்கு போச்சுனாவளா? பேசாமல் எங்கன்னா இருக்க வேண்டியதானே, கொடுக்கதை சாப்பிட்டுட்டு பாடா படுத்தியாவுமா. எனக்கே குழம்பும் கறியும் வைக்க தெரியாமல் நான் பாடா படியே. இந்த மீன் கறியை வச்சு இப்படி ஒரு ரெண்டு வாரத்துக்கு குழம்பு வைக்காம தப்பிக்கலான்னு பார்த்தேன். இப்போ உப்பு அள்ளி கொட்டிட்டாவ, என்ன செய்யறதுன்னு தெரியலங்க.
சரி வீடு டீ புலம்பாதவா, நான் வேணா கொஞ்சம் தேங்காய் அரைச்சு ஊத்தி கொதிக்க விட்டு பார்ப்போம், உப்பு சரியாகுதான்னு பார்ப்போம்.
எங்க பாத்திரத்துல இருந்து ரெண்டு கிலோ உப்பு காணுங்க. குழம்புல தான் அள்ளி போட்டாவளோ இல்லை உங்க அம்மா இது சாப்பிட்டுட்டாவளான்னு தெரியல. அவ்வளோ உப்பை என்ன செஞ்சாவனே தெரியலங்க.
சரி விடு நெட்டவள்ளி, இப்ப கடையில எதுவும் வாங்கிட்டு வரட்டா சாப்பிடு எதுக்கு?
இனி அதுதான் நடக்கும்னு நினைக்க. ஆளுக்கு வேணா மூணு பேருக்கும் ஆளுக்கு கொஞ்சம் பிரியாணி வாங்கிட்டு வாங்க சாப்பிடுவோம். இந்த மீன் கறியெல்லாம் சாப்பிட்டோன்னா வயிற்ற கலக்கிட்டு வாய்க்கால கொண்டு கிடக்க வேண்டியதான்.
அதானு பார்த்தேன், ஒரு நாளாவது வீட்டுல சமைச்சு வாய்க்கு ருசியா சாப்பிடலான்னு நானும் நினைக்க முடிய மாட்டேங்க. என்னத்தையாவது சொல்லி கடையில வாங்கிட்டு வர சொல்லிடுறான். சரி வாங்கிட்டு வாரேன் போரு.
ஏ இப்போ இன்னைக்கும் தப்பிச்சாச்சு. நம்ம வைக்க கறி நமக்கே பிடிக்க மாட்டேங்கி. அதுலேயே அரைகுறை சாப்பாடு. இந்த கிளவி வேற அதில் உப்பள்ளி கொட்டு சுத்தமாக மீனாக்கி போட்டுட்டு அந்த கறியெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுது வயிற்றுக்கு? உள்ள ஆயிலும் இல்லாமல் போயிடும். வாழ்கிறதே சாப்பிட்டதுக்காக தான். அந்த சாப்பாட்டுக்கே இவ்வளோ ஒரு போராட்டமா? அத்தம்மா இனி எங்கேயாவது அடுப்புங்கிறக்கு போய் போனிய உங்களை கயிறு எடுத்து கட்டி போட்டுரையும் பார்த்துக்கோங்க. காதும் கேட்க மாட்டேங்க, செய்யாதியனாலும் செய்தாவ பேசாம இருக்க வேண்டியதானே மூலையில. உங்களை யார் இப்போ அடுப்பங்கரையில இற சொன்னாவ?
போடிங்கிட்டு கோட்டிக்காரி எவ்வளோ சொன்னாலும் காதுல ஏறாது. என்ன பார்த்து பார்த்து பேசுவானா, சத்தம் மட்டும் பேச மாட்டா. வாய மாய மட்டும் அசைச்சிட்டு பாடிடுவா. நமக்கு எப்படி கேட்கும்?
நான் மைக்கை வச்சு பேசினாலும் உனக்கு கேட்க போறதில்ல. இதில் சத்தமாக பேசலையும் வாய்க்கு மட்டும் ஒரு குறைச்சல் இருக்க மாட்டேங்கி. பண்ணுறதெல்லாம் பண்ணி வச்சுட்டு. சரி நான் போய் பிரியாணிக்கு முட்டை ஆம்லேட் இட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ரெண்டு முட்டை ஆம்லேட் வச்சுட்டு வரேன் என்ன?
என்ன டீ மொட்டை மொட்டைங்க?
ஐயம்மா இதுகிட்ட போய் முட்டைங்க. இது பாட்டுக்கு மொட்டை மொட்டைன்னு கேட்குது. அது காதில் தூங்கும் போது மொட்டை அடிக்க சொன்னேன், இது எடுத்துகிட்டு வந்து மொட்டை எடுத்தாலும் அடிச்சிரும். இதுகிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுமா. முதல்ல இந்த கத்தி பிளேடெல்லாம் மாற்றி வைக்கணும். அது பாட்டுக்கு தூங்குற நேரத்தில் மொட்டை அடிச்சு விட்டுச்சுன்னா சும்மாவே நம்மளை பார்க்காத மாதிரி கிடையாது. நீ மொட்டை மண்டையோட ஊருக்கு போனோம்னா எது ஏழினது பூந்துட்டு கல்லால் அடிச்சு விரட்டிடுவாளுவ.
இழிச்சக்கா ஏங்க ரோட்டை பார்த்த மணிக்கே இருந்துட்டியே, எதுக்கு உள்ளி எல்லாம் அள்ளி ரோட்ல போட்டிருக்கியே? வாட்டி சுடிதார்காரி நெட்டவள்ளி வாங்கிட்டி ரோட்ல போடலாம் டி. நாலஞ்சு நாளா ஒரே மழை பத்தியா உள்ளி எல்லாம் ஒரு மாதிரி ஈர அடிச்ச மாதிரி இருக்குட்டி. அதான் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் எடுத்து வெயில்ல வைக்கலான்னு இருந்தேன்.
ஏம்மா வெங்காயத்துக்கு காவலா நீங்களும் வெயிலில் காயிறீங்களோ?
இல்ல எங்க வீட்டுக்காரவே வாரேன்னாவ அவில தான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் ஆளை காணோம், எங்க போனாவன்னு தெரியல. வந்து கடை கூட்டு போறேன்னாவ, அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எங்கக்கா போனாவிய? எங்க போனாவன்னு யாருக்கு தெரியும். போகும்போது சொல்லிட்டா போறாவ. இப்ப வாரேன்ட்டு போனதோட சரி. நானும் வாசல வாசல பார்த்துட்டு இருக்கேன், ஆளையும் காணோம் ஒன்னையும் காணோம். சரி அக்கா, ரேஷன் கடையில பொருள் போடுதாவலாம், நாளைக்கு போயிட்டு வருவோம் என்ன? நான் போய் லட்சுமியை காட்டேன் வசந்தியை காட்டேன்னு சொல்லணுங்க. அதான் உங்களையும் பார்த்து சொல்லிட்டு போவோன்னு வந்தோம். ஆ சரி டி, நாளைக்கு போயிட்டு வருவோம்.
ஏக்கா சோறுங்கறியில பொங்கிட்டீங்களாக்கா? சாப்பிட்டாச்சா?
அதெல்லாம் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் நெட்டவள்ளி இருக்கோம். நீ சாப்பிட்டியா?
ஏக்கா ஒரு லோடு மீன் கறியில் ஒரு லோடு உப்பு அள்ளி கொட்டிட்டுக்கா எங்கள் மாமியா. உப்பு போடாதியேன்னு சொல்லிட்டு தாங்க போனேன். அள்ளி போட்டுட்டு நீ தானே போட சொன்னேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கா. அவி அவியில என்ன சொல்லுது சொல்லுங்க பார்க்கலாம். காதும் கேட்க மாட்டேங்க, கண்ணும் சரியா தெரிய மாட்டேங்கி. போகாதையே செய்யாதையேனாலும் செஞ்சு வைக்காவாக்கா. என்னத்தை சொல்லியது ஒன்றும் சொல்லியது மாதிரி கிடையாது.
வயல் சைட்ல டீ வேற என்ன செய்ய? சரிக்கு அப்ப நாங்க போயிட்டு சொல்லிட்டு வாரோங்க. அவியல்ட்டையும் சொல்லிடுவோம். அப்பதான் நாளைக்கு நேரத்துல கிளம்பி வருவாவ. சரி டீ போயிட்டு வாங்க.
நடக்க முடியாதுக்கு ஒரு ஆட்டோ கூப்பிட்டு போயிடுவோம். ஆளுக்கு ஐம்பது ரூபா எடுத்து வச்சிருங்க ஆட்டோவுக்கு.
ம் சரி டி நெட்டவள்ளி.
அப்போ சரிக்கா வாரோம்.
லட்சுமி வசந்தி வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து வச்சிடலாமா? வீட்டுக்கு தேவையானதெல்லாம் இருக்கா? சொல்லி விட்டதெல்லாம் இருக்கான்னு பாத்தீங்களா?
ஆ எல்லாம் இருக்குங்க, பார்த்தாச்சு. சீரகம் மட்டும் வாங்க மறந்துட்டேன்னு நினைக்கேன். அது நாளைக்கு வரும்போது வாங்கிடுங்க என்னங்க.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வரேன். எட்டி அதுல கிறிஸ்மஸ் பழம் கிடக்கு, பாயசத்துக்கே கிடையாது. பிள்ளைகளுக்கு ஊற வச்சு குடுட்டி, மூணு பிள்ளைகளுக்கும் டெய்லி காலையில ஊற வச்சு ஊற வச்சு குடு.
ஆ சரிங்க.
மக்களே நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட மாதிரி தெரியலையே.
ஆ மாமா இல்லை மாமா இன்னும் சாப்பிடல. நானும் வசந்தி இனிமே தான் சாப்பிடணும். நீங்களாம் சாப்பிட்டக்கப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு இருந்தோம்.
ஏன் மக்களே உங்க ரெண்டு பேருக்கு என்ன வயிறா இல்ல என்ன பசிக்கவா செய்யாது? ஏன் மருமவளும் அப்படிலாம் காத்து கிடக்கணும்னு அவசியம் கிடையாது. இனிமே எல்லாரும் கூட இருந்து நீங்களும் சாப்பிட்டு கிடணும். என்ன மக்களே, எல்லாரும் சாப்பிட்ட வரைக்கும் எதுக்கு பாத்துட்டு இருக்கிய? எப்ப அது பரவாயில்ல, அவிய சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்காவப்பா. எல்லாரும் உட்காந்துட்டா யார் எடுத்து தரது? அதான் அவிய இருக்காவ. டா அப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒன்னா இருந்தா சாப்பிடணும். பாவம் பொம்பளையில வந்து ஒத்தையில நீ போய் சாப்பிடணும் பத்தி அதுவும் பாதி கூட்டு இருக்கும் இருக்காது. ஒன்னா இருந்து சாப்பிட்டோம்னா ஆளு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எல்லாம் சாப்பிடலாம் மக்களே. அவிய மட்டும் அப்புறம் எப்படி எதனால அப்படி இருக்கணும்? லட்சுமி வசந்தி இனிமே ரெண்டு பேரும் நேரத்திலேயே சாப்பிடணும் என்ன?
ஆ சரி மாமா. இங்க ரேஷன் கடை திறந்திருக்கான்னு பார்த்துட்டு வர சொன்னேன்ல, பார்த்துட்டு வந்தீங்களாங்க? நாளைக்கு எதுவும் போடுதாவளா, எதுவும் கேட்டீங்களா?
ஆ நாளைக்கு எல்லா பொருளும் போடுதாவலாமா? போயிட்டு வருதுன்னா போயிட்டு வாங்க, நாங்கள் வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லை இல்லை அத்தா நாங்கள் வாங்கிக்கிட்டோம் தா. நம்ம நெட்டவள்ளி எல்லாரும் வாரேன், நான் வெளிச்சக்கா எல்லாரும் வாங்கிட்டோம். நாங்கள் சேர்ந்து போய் வாங்கிட்டு வரோம் தா. நீங்கள் இருங்க பொம்பளையில், நாங்கள் போய் வாங்கிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, அப்படின்னா போயிட்டு வாங்க.
ஏட்டி ஒரு ஆள் போயிட்டு ஒரு ஆள் இருக்கலாம்ல, ரெண்டு பேரும் போயிட்டீங்கன்னா வீட்டில் யார் பார்க்கறது வீட்டு வேலையெல்லாம்?
அத்தை ரெண்டு ரேஷன் கார்டு இருக்குல்ல அத்தை, ஒரு ஆளை விட மாட்டா. ரெண்டு ரேஷன் கார்டுக்கு ரெண்டு பேரும் கையெழுத்து அவியவிய வைக்கணும், அப்பதான் விடுவாவ. வசந்திக்கு கார்டுக்கு வசந்தி வாரா, என் கார்டுக்கு நான் வரணும்ல அத்தை. ரேஷன் கார்டு தனித்தனியாக தானே இருக்கு.
சேரிட்டி நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களை ஆளுகளை பிடிக்க முடியாது. அவளுகளெல்லாம் பார்த்துட்டு அங்கேயே நியாயம் பேசிட்டு நிற்பிய. அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் பொருளை வாங்கிட்டு நேராக வீடு வந்து சேரணும். என்ன டீ?
ஆ போனே வாங்கிட்டு வந்துடுவோம் தே. போடும்போது வாங்கிட்டாதான் உண்டு, இல்லைன்னா சக்கரை தருவாவ பருப்பு இல்லைங்காவ. அதனால தான் தே ஒன்றா போடும்போது போய் வாங்கிடணும்ல.
போகிறதெல்லாம் சரிதான் டீ. அவளுகளெல்லாம் பார்த்தாலே உங்கள் ரெண்டு பேருக்கும் புத்தி பிறண்டு போயிடும். நீங்கள் பாட்டு அலைஞ்சிட்டு திரும்பியே கம்மாக்கிற அங்கிட்டு இங்கிட்டுன்னு வீட்டை பார்த்து வந்துடணுன்னு பிள்ளைகளும் இங்கே ஒத்தையில நிற்கும். எம்மா எனக்கு ஒரு கிளாஸ் பால் மட்டும் காய்ச்சி தந்துருமா, நீ சாப்பிட்டுட்டி. ஏட்டி வயசுக்கு வந்த பிள்ளை இன்னும் நாலு வருஷம் போனால் கட்டி கொடுக்கணும். இப்போயும் அம்மையே சோறு எடுத்து வைக்கிறதுல துணி மடிச்சு வைக்கிறதுல நான் அவ்வளோ வேலையை அவளையே வாங்கிட்டு இருக்கேன். நீ எப்போ தான் படிக்க போகிற?
ஏம்மா பிள்ளை என்னத்துக்குமா ஏசுதிய? நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் தான் அப்படி இருக்க முடியாதா? அவ பாட்டுக்கு இருக்கட்டும், பிள்ளை எதுக்கு ஏசுதிய? சின்ன பிள்ளை தானே.
நீ செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அப்படி இருக்காவ. நீ என்னத்தை இப்படி செல்லம் கொடுத்துட்டு தெரியலனே தெரியல. சித்தப்பா வீடுங்க, பாட்டிகிட்ட பேசி பாட்டி விட முடியாதுப்பா.
இம்மா நொய் நொய்ங்க அதிகமா நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் தான் பிள்ளைல அப்படி இருக்க முடியும். கட்டி கொடுத்தாச்சுன்னா அங்க போய் வேலை தானே பார்க்க போகுது. அது சின்ன பிள்ளைமா, அது பாட்டில இருந்துட்டு போகுது. அண்ணி நீங்க ஒரு கப்பு காபி போட்டு கொடுத்து பிள்ளை கையில கொடுத்துட்டு சாப்பிடுங்க.
ஆமா, அன்னிகாரிக்கு வயிறு இல்லை பாரு, அன்னிகாரி சாப்பிடண்டா.
ஏம்மா ஒரு கிளாஸ் பால் காய்க்க எவ்வளவு நேரம் ஆக போகுது? காய்ச்சி கொடுத்துட்டு சாப்பிடட்டுமா? பிள்ளை ஆசையா கேட்கல.
செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவளை குட்டி சவறு ஆக்கி வைக்காத. நாளைக்கு போகிற இடத்துல அவைய அம்மையை தான் ஏசுவாவ, என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கான்னு. உன்னை வா சொல்ல போகிற அளவு.
ஆ அதெல்லாம் பாத்துக்கிடலாம்.
சரி நீ நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு பால் காய்ச்சி எடுத்துட்டு வரோம்.
ஆ போங்கம்மா, ரெண்டு பேரும் முதல்ல போய் சாப்பிடுங்க.
ஆ சரி மாமா. வசந்தி வா, சாப்பிட்டு வருவோம். ஆ சரிக்கா. தாத்தா கதை சொல்லுங்க தாத்தா.
சரி முதல்ல போய் தூங்கல, நேரம் என்ன ஆயிட்டு? எப்போ பார்த்தாலும் கதை சொல்லுங்க கதை சொல்லுங்க, இதே தான் பாட்டு. போய் உறங்கல கிடந்து.
எட்டி பிள்ளைல அதட்டாதான் சொல்லிட்டேன். வாங்க மக்களே, தாத்தா கதை சொல்லுதேன், தாத்தா கூட கிடந்து உறங்கலாம், ஓடி வாங்க.
ஐயா.